என்னாச்சு? ம், யாரு? ம் ம் என்னாச்சு? அப்புறம்? அப்படியா? அப்புறம் என்ன நடந்துச்சு? ம் சரி, எவ்வளோ தூரம் போன? எலிய எலியை விரட்டிக்கிட்டே போனியே, எவ்வளோ தூரம் போன? ம் அது மூஞ்செலி, அது அதெல்லாம் சாப்பிட முடியாது உன்னால். அது பிடிக்க ட்ரை பண்ணாத. வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்து நைட்டெல்லாம் விட்டுட்டு தூங்க விடாம, ஆ திட்டினா மட்டும் போயிடு. ஆ என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? What's a problem? ம் What's a problem? என்ன பிரச்சனை? என்னடா பிரச்சனை? நீ தாண்டா பிரச்சனை, நீ தாண்டா பிரச்சனை. ஆ சரி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. உட்கார் உட்கார், சொரிஞ்சு விடுவா. ம் மோட்ரு ஓடுது, எடுத்தாச்சுடா. கண்ணில் காலையிலேருந்து எடுக்க ட்ரை பண்ணி எடுத்துட்டேன் குப்பையை. ம் மோட்ரு ஓடுது உள்ள, கத்திக்கிட்டே இருக்கான், கத்திக்கிட்டே. ம் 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 இங்கே சொரியணுமா? கழுத்தில் சொரியணும். அப்புறம் கடிக்கக்கூடாது, அப்புறம் சொரிஞ்சு விட மாட்டேன். எதுக்கு இப்போ கடிக்கிற? போனால் போன்னு சொரிஞ்சு விட்டா கடிக்கிற. உனக்குள்ளே மோட்டர் வண்டி ஓடுதுன்னா நான் என்ன பண்ணுறது? நான் என்ன பண்ணுறது? நான் என்ன பண்ணுறது? மோட்டர் வண்டி மோட்டர் வண்டி ஓட்டுனா நான் என்ன என்ன கடிக்கிற? கிறுக்கு பையில. சே, என்னடா பேட் ஸ்மெல் வருது? பாம்பு போட்டியா? ஏன்டா பேட் ஸ்மெல் வருது? ஏன்டா பேட் ஸ்மெல் வருது? பாம்பு போட்டியா? சொல்லு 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 அஞ்சலி, சொல்லு சொல்லு அஞ்சலி, சொல்லு சொல்லு ஜிஜா சொல்லு. என்ன பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறது வந்து. ஏய் ஏய் குறும்பு குட்டி. ம் இந்த காதை கொடு, இந்த காதை கொடு, பொரியல் பண்ணலாம். மேலே மேலே ஏறி படுக்கணும் இப்போ, இந்த சூட்கேஸ் மேலே ஏறி படுக்கணும். அமைதி ஆயிட்டார் தலைவர். நீ வாயிடு பையில, வாயிடு பையில, வாயடி பையா. ஜிஞ்சர் ஜிஞ்சர், என்னாச்சு? ஆரே என்னாச்சு? யார் அடிச்சா? ஆ யார் அடிச்சா? யார் அடிச்சா? யார் அடிச்சா?
யாரா அடிச்சா உன்னை? எதுக்குடா அழுற? அழுமுஞ்சி பையில எதுக்கு அழுற? யார் அடிச்சா சொல்லு, என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லு, யார் அடிச்சான்னு சொல்லு, சொல்லு. உன்னை யார் அடிச்சாங்க? இங்கே பாரு, உன்னை யார் அடிச்சாங்க? ம், யார் பாப்பா அடிச்சா உன்னை? திட்டினாங்களா யாராவது? ம், அவ்வளோதான். இந்த டிக்கி, ஐயோ குர்புர் குர்புருன்றான். குர்புர் குர்புர் சவுண்டு விட்டா நான் என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? சொரிஞ்சு தான் விட முடியும் என்னால். ஓகேவா? மண்டையை நீட்டிக்கிட்டு காட்டு. டிக்கியை காட்டாதடா என்கிட்ட, போடா, எடுத்துகிட்டு போடா உன் டிக்கி அந்த பக்கமாக. உலகத்தில் வந்து டிக்கி வச்சிருக்காரு, டிக்கி டிக்கி டிக்கி. சரி மூடு. நான் என்ன பண்ணுறது? டுர் புர் டுர் புர், அடி டுர்புர், அடி டுர்புரு, அடி வாயடி, வாய் வாய் வாய், ஓவர் வாய் ஓவர் வாய் ஓவர் வாய். சரி போய் போ தூங்கு, போ போய் படுத்து தூங்கு. பெட்ல இல்லை, அங்கே டேபிள் மேலே. ஏய் பெட்டு மேலே ஏறக்கூடாது, டவுன், கெட் டவுன். ஆ போ, போய் டேபிள் மேலே படுத்து தூங்கு. இங்கே தான் பேக் போட்டு வச்சுருக்கேன் உனக்கு, அலங்காரம் பண்ணுறேன்.